My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மதுரையில் ஆன்லைன் விபச்சாரத்தில் ஈடுபட்ட கும்பலை காவல்துறை கைது செய்துள்ளது. மதுரையில் ஆன்லைன் விபச்சாரம் நடப்பதாக காவல்துறை ஆணையர் லோகநாதனுக்கு புகார் வந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் துணை ஆணையர் குமார், மத்திய குற்றப்பிரிவு உதவி ஆணையர் வினோதினி, ஆள்கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் ஹேமலதா தலைமையிலான போலீசார் ஆய்வு செய்தனர். அப்பொழுது ஒரு ஆன்லைன் விளம்பரத்தில் இருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டனர். வாடிக்கையாளர் போல காவல்துறை அதிகாரி பேசியதால் மதுரை மாட்டுத்தாவணி அருகே TM நகர் 4வது குறுக்கு தெருவிற்கு வருமாறு அந்த விபச்சார புரோக்கர் கூறினார். வாடிக்கையாளர் போல ஒரு காவலர் அங்கு சென்று விபச்சாரம் நடப்பதை உறுதி செய்தார். பின்னர் அந்த தொழிலில் ஈடுபட்டு வந்த ஜீவா என்ற இளைஞர், அவரது அம்மா மற்றும் ஒரு பெண் புரோக்கரை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஜீவா போலீஸ் எஸ்ஐயாக சேர முயற்சித்து வந்ததும் தன்னுடைய பெயரை ஜீவா IPS என்று ட்ரூகாலர் செயலியில் பதிவு செய்து வைத்திருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நல்ல வருமானம் கிடைத்ததால் விபச்சார தொழில் செய்து வந்ததாக ஜீவா தெரிவித்திருக்கிறார். இவர்களுக்கு ஆன்லைன் விளம்பரம் செய்ய உதவிய நபரை காவல்துறை தேடி வருகின்றது.